படிச்சுக்கோ. இங்கிலீஷா நீ படிச்சு சொல்லுமா?
ஆமாக்கா, கமலி அவர் கூட அனுப்பியே ஆகணும். கோர்ட் ஆர்டர் சொல்லுது.
இல்ல, கமலி எங்க வீட்டு பொண்ணு, கோர்ட் என்ன செய்யும்? இந்த பாரு, மரியாதை கெடுறதுக்குள்ள முதல்ல இங்க இருந்து வெளியில போயிடு.
சீதா, நாம அவமானப்பட்டது போதும், சாவி எடு.
என்னப்பா சொல்றீங்க?
சாவி எடுங்கிறல்ல.
சொல்றாருல, இப்ப எடுத்துட்டு வாமா. அப்புறம் குடும்பமே கோர்ட் வாசல்ல கை கட்டி நிக்க வேண்டியிருக்கும். பாப்பா.
இந்தாங்க, என்ன பண்ணணுமோ நீங்களே பண்ணுங்க.
வாமா வா. நான் பெத்ததும் சரியில்லை, அவனுக்கு பிறந்ததும் சரியில்லை. மேல மேல அசிங்கப்படுறதை விட நீ அவன் கூட போறதே மேல். போமா.
இந்த வீட்டுல இருக்கவங்க என் மேல பாத்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. பாதுகாப்புங்கிற பேர்ல என்ன ஒரு கைதி மாதிரி அடைச்சு வச்சிட்டீங்களே. உங்க எல்லாருக்கும் என் மேல கோபம் இருக்குதான் தெரியும். ஆனா சுத்தமா பாசம் இல்லைங்கிறது இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். விசு சார் எனக்கு தெய்வம் மாதிரி. நீங்க எல்லாரும் என்ன கைவிட்டாலும் அவர் என்ன காப்பாத்துற நம்பிக்கை இருக்கு. நான் அவர் கூட போறேன்.
இந்த வீட்டுல என் பாட்டி தெய்வமா இருக்காங்கிறத நீங்க எல்லாரும் நம்புறீங்களா? அத்தை, இந்த விபத்து மேல சத்தியமா சொல்றேன், என் பாட்டி எவ்வளவு பரிசுத்தமானவங்களோ அந்த அளவுக்கு நானும் சுத்தமானவ. என்ன நம்புங்க.
இந்தாங்க மேடம் காஃபி.
தேங்க்யூலா.
டிஃபன் எத்தனை மணிக்கு வேணும் மேடம்?
தேவைன்றப்ப சொல்றேன். அவருக்கு காஃபி கொடுத்துட்டீங்களா?
கொடுத்தாச்சு மேடம். ஏசி ரெடி ஆனோடனே நீங்கள் பழைய ரூம் மாறிடலாம்.
ஓகே.
மார்னிங்.
குட் மார்னிங்லா. ரொம்ப சீக்கிரம் எழுந்துட்டீங்க போல இருக்கு.
நான் யூஸ்வலாக காலைல அஞ்சு மணிக்கே எழுந்திருவேன்.
ராஜ், கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்களா? உங்க வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமா? உங்க பர்சனல் விஷயத்த கேட்கக்கூடாது, இருந்தாலும் நான் சம்மந்தப்பட்டிருப்பேனோன்னு ஒரு சின்ன டவுட்டு.
நோ, உங்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு கமலின்னு ஒரு டாட்டர் இருக்கா. அவள் ஒரு நாள் ராத்திரி பூரா வீட்டுக்கு வரல.
கோகிலா இதை பத்தி என்கிட்ட சொன்னா, கமலி கரெக்டான ரீசன் சொல்லாதனால நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவளை வீட்டை விட்டு துரத்திட்டீங்கன்னு.
குடும்ப மானத்தை பற்றி கவலைப்படாத ஒரு பொண்ணை எப்படிங்க வீட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியும்? அவளை திரும்ப வீட்டுக்கு வேற கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதான் நேற்று ராத்திரி சண்டை போட்டுட்டு நேராக இங்கே வந்துட்டேன்.
ஏல்லா, ஒரு பொண்ணு ராத்திரி வெளியே தங்கிட்டு வந்தா அவ தப்பு பண்ணிட்டு வந்ததா சொல்றீங்க. இதே ஒரு ஆம்பளை தங்கிட்டு வந்தா மட்டும் அவனுக்கு ஆயிரம் காரணம் சொல்றீங்க. ஏன்லா படிச்சவங்க கூட இப்படி இருக்கீங்க? ஒன் செகண்ட்லா. ஹலோ,
நான் ரிஷி பேசுறேன். நீங்க உடனே என் வீட்டுக்கு வரணும். நீங்க மட்டும்தான் வரணும்.
ஓகே.
யார் ஃபோனில்?
ரிஷியோட ஃபோனு. என்னை மட்டும் அவன் வீட்டுக்கு வர சொல்றான்.
கேசட் கொடுக்கறதுக்காக இருக்கும். போயிட்டு வாங்க,
அப்ப நான் ட்ரெஸ் பண்ணிட்டு புறப்படுறேன்.
நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன்.
ஹலோ
ஹலோ,
மிஸ்டர் ரிஷி இருக்காரா?
என்ன விஷயம் மேடம்?
அவர் என்ன வர சொன்னாரு.
ஓ அப்படியா, உட்காருங்க, இப்போ வந்துடுன்னு சொல்லிட்டு போனார்.
Thank you. நீங்க கமலின்னா மிஸ்டர் ராஜேந்திரனோட டாட்டர் தானே?
என் பேர் கமலி.
என்னம்மா,
ஆமாம்.
உங்க அப்பா என்கிட்ட உன்னை பத்தி சொன்னாரு. கோகிலா என்னோட கிளாஸ்மேட் தான். தப்பா நினைச்சுக்காத, என்னை உங்க அம்மா மாதிரி நினைச்சுக்க. அன்னைக்கு ராத்திரி நீ எங்க போயிருந்த?
சாரி, அது என்னோட பர்சனல் விஷயம், அது யாருக்கும் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன்.
வாங்க வாங்க.
என்ன மேரேஜ் கேசட்டாலா?
ஆஹா இல்ல ஆயா, இந்த கேசட்ஸை கமலி கிட்ட கொடுத்துருங்க. ஒன்று இங்கிலீஷ் படம், இன்னொன்று tamil படம்னு சொல்லுங்க. அப்புறம் ரெண்டு காஃபி கொண்டு வாங்க. என்ன ஆண்டி ஒரு மாதிரியா இருக்கீங்க?
இல்ல, என் மேரேஜ் கேசட்டா இருக்கும்னு நினைச்சேன்.
கவலைப்படாதீங்க, அந்த கல்யாண கேசட்டை உங்ககிட்ட தான் தருவேன். கரியமாணிக்கத்துக்கிட்ட தரமாட்டேன். இப்போதைக்கு அந்த மேட்டரை கொஞ்சம் தள்ளி வைங்க.
இந்தாங்க சார் காஃபி.
தேங்க்யூலா.
அப்புறம் நான் ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. நீங்கள் என் மாமாவுக்கு மட்டும் சொந்தமாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எதுவா இருந்தாலும் நேரடியா சொல்லு.
இல்லை, என் மாமா உங்கள் மனசில் இருக்கும்போது மற்றவங்க யாரும் உங்ககிட்ட நெருங்கக்கூடாது.
நீ நினைக்கிற மாதிரி தப்பா எதுவும் நடக்கலையே.
தப்பாக எதுவும் நடந்துடக்கூடாது. அதனால தான் இதெல்லாம் சொல்கிறேன்.
No no, you mistaken me. Raju நானும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு பக்குவம் இருக்கோ இல்லையோ அது எனக்கு தெரியாது.
எது எப்படியோ நீங்கள் அந்த ராஜேந்திரன் கூட சுற்றுறதை விட்டுருங்க. இதை நான் உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன், புரிஞ்சுங்க.
இதை சொல்லத்தானால என்ன வரவழைச்சீங்க?
நிச்சயமா இல்லை, நான் உங்களை வர சொன்னதே ஒரு சில கரெக்ஷன் மேட்டருக்காக தான். எல்லாமே சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ். அடுத்த தடவை நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணால் அது அந்த கேசட் தர விஷயமாக தான் இருக்கும்.
கேசட் கொடுத்துட்டானா?
இல்ல, ஏமாத்த மாட்டான், கொடுத்துருவான்.
நினைச்சேன் அவன் ஏதோ பெருசா பிளான் பண்றான். ராஸ்கல்.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், தந்துருவான்னு தோணுது.
தந்துருவானா உடனே தர வேண்டியதானே?
ஆனா அவன் ஒரு கண்டிஷன் போட்டான்.
என்ன கண்டிஷன்?
அது
தயங்காதீங்க, எனக்கு தெரியும் அவன் என்ன கண்டிஷன் போட்டிருப்பான்னு. நான் உங்க கூட இருக்கக்கூடாது.
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
அவனை பத்தி தான் எனக்கு தெரியுமே. சரி, இனிமே உங்களுக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டேன்.
எதுக்காக அப்படி சொல்றீங்க?
இல்ல, நீங்க அவங்க கிட்ட இருந்து கேசட் வாங்குற வரைக்கும் நான் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கேன்.
உங்க டாக்டர் கமலிய நான் அங்க பார்த்தேன்.
தெரியும், அதனால தான் நான் அவன் வீட்டுக்கே வரல. வரட்டுங்களா?
ஆ என்ன இந்த உச்சிவேல காலை கூட செருப்பு இல்லாம எங்க போயிட்டு இருக்கீங்க?
ராமுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். டிஃபன் பாக்ஸ்ல கட்டி கொடுத்தா அவன் சாப்பிட மாட்டேங்கிறான்.
ஏன் இந்த வெயில நீங்க நடந்து வருமா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க மாட்டேன். ஆ சரி, பைக்ல ஏறுங்க.
வேண்டாம், நான் நடந்து போய்க்கிறேன், நீங்க போங்க.
இந்த வெயில வெறும் காலை நடந்தா எப்படி அண்ணி? அது மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்துல இந்த ரேஞ்சு கலர் யாருமே கிடையாது. இப்படி நடந்தீங்கன்னா கருத்து போயிடுவீங்க நீ.
இப்படி வெயில்ல நின்னு பேசுறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நடந்தா பத்து நிமிஷத்துல நான் போயிடுவேன்.
இங்க பாருங்க, நீ என் கூட பைக்ல வரல, வண்டி எங்கேயோ விட்டு ஷூவை கழட்டி போட்டு உங்க கூடவே நடந்து வந்துருவேன்.
வேணாம் வேண்டாம், நான் வரேன்.
அடிப்பாவி, என்ன அநியாயமா இருக்கு.
பாய் அண்ணி.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? முதல்ல கனகத்தை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிங்க.
விசாரிக்கிறதா? என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்க சொல்கிறேன்.
நம்ம குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாம் போயிடும் போல இருக்கு. அந்த சிங்காரம் கனகாவை பைக்ல இப்பதான் வீட்டு வாசல் வரைக்கும் விட்டுட்டு போறான். நாலு பேர் ஊர்ல பார்த்தா என்ன நினைச்சுப்பாங்க?
ஏ நிறுத்துறே, ஏன் கத்துற? சிங்காரம் கனகாவை பைக்கில் கொண்டு வந்து விட்டான், அதானே? அதில் என்னடி தப்பு இருக்கு?
என்னங்க சொல்றீங்க? என்னதான் அண்ணன் பொண்டாட்டியா இருந்தாலும் அடுத்தவன் பொண்டாட்டி தானே. சரி, அவனுக்கு தான் அறிவு இல்ல, இவளுக்கு எங்க புத்தி போச்சு? சுந்தரராஜ் இப்ப பாத்திருந்தா ரகல பண்ணிருக்குல்ல.
சொன்னா உனக்கு ஏன் புத்தி அப்படி போகுது? சிங்காரம் விளையாட்டு பையன், கனகா தங்கமான பொண்ணு. நீ நினைக்கிற மாதிரி யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்றா பைக்கில் போகிறது தப்பே கிடையாது. சிங்காரத்து கூட கனகாவும் பைக்கில் போகலாம், ஏன் நீயும் போகலாம்.
கருமம் கருமம், உங்ககிட்ட வந்து சொன்னேன் பாருங்க. அந்த துபாய் சிங்காரம் என்னைக்கு இந்த ஊரை விட்டு போறானோ அன்னைக்குதான் எனக்கு நிம்மதி. அவனும் அவன் மூஞ்சியும்.
என்னண்ணே மேட்ரு சக்சஸ் ஆயிடுச்சா? நான் சொன்ன டைமுக்கு அண்ணி கரெக்டா வந்திருப்பாங்களே.
டேய், சொன்ன மாதிரியே வந்தாங்க. பைக்ல உட்கார சொன்ன உட்காந்தாங்க. நேரா வீட்டு வாசல்ல டிராப் பண்ண. பெரியண்ணி பார்த்தாங்க. அவங்க முகம் போன போக்க பார்க்கணுமே.
பெரியண்ணி பார்த்துட்டாங்களா? அண்ணே, பெரியண்ணியை பத்தி உங்களுக்கு தெரியாது, பெரிய பிரச்சனை ஆயிரும்ண்ணே.
அதான்டா எனக்கு வேணும், பிரச்சனை நடக்கணும். அதனால தான் பெரிய நீ பாக்குற மாதிரி வண்டியில போய் டிராப் பண்ண.
அடடா, வாங்க. நீங்க எப்படி எங்க வீட்டுக்கு? கமலி, யார் வந்திருக்காங்க பாரு. கமலி, சீதா மேடம் வந்திருக்காங்க. பார்த்துட்டு சும்மா நிக்கிற. ஆயா கிட்ட சொல்லி கூல் ட்ரிங்க் கொடுக்க சொல்லு. மேடத்துக்கு கொஞ்சம் கோவம் அதிகம், கூலா ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
விருந்து சாப்பிடறதுக்காக நான் இங்க வரல, கமலியை கூட்டிட்டு போக வந்திருக்கேன்.
என்னம்மா உன் கூட பெரிய ரோதனையா போச்சு. கமலி எல்லாம் அனுப்ப முடியாது. அவன் என் கூட இருக்கலான்னு கோர்ட்டே சொல்லிடுச்சுல. இது வருமா, பழைய பாசம் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா இங்க இருந்து பார்த்துட்டு போயிடு.
எந்த சட்டம் மூலியமா நீ அவளை கூட்டிட்டு வந்திருக்கியோ அதே சட்டத்தை வச்சு நான் இப்ப வந்திருக்கேன்.
என்ன பாக்குற? இதோ கோர்ட் ஆர்டர். இது என்ன சொல்லுது தெரியுமா? இது இங்க இருக்கிறதுக்கு பேரு அன்லாஃபுல் கன்ஃபைன்மெண்ட். என்ன புரியலையா? சட்டத்துக்கு விரோதமா எங்க வீட்டு பொண்ணை நீ அடைச்சு வச்சிருக்கேன்னு அர்த்தம். இப்ப அவளை நீ என் கூட அனுப்பி வைக்கலன்னா போலீஸ் உன் மேல ஆக்ஷன் எடுப்பாங்க. இந்த ஆர்டர் நான் ஹைகோர்ட்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நீ மதிச்சே தீரணும். அவ மேஜருங்கிற பொய்யான சர்டிபிகேட் நீ கோர்ட்ல கொடுத்திருக்க. ஆனா அவ மைனருங்கிற உண்மையான சர்டிபிகேட் என்கிட்ட இருக்கு. அது உனக்கு தெரியாதுல்ல? இது எல்லாத்தையும் மீறி அவ இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டான்னா அதுக்கு இன்னும் ஏழு நாள் டைம் இருக்கு. நீ எந்த வழியில போனாலும் அந்த வழி எனக்கும் போக தெரியும். ஏற்கனவே நம்ம ரெண்டு பேருக்குள்ள நிறைய பிரச்சனைங்க நடந்திருக்கு. மறுபடியும் பிரச்சனை வேண்டாம்.
என்னம்மா பண்றது? கோர்ட் ஆர்டர் கொண்டு வந்துட்டாங்க உங்க அத்தை. போ.
நீ என் கூட வர வேண்டாம். அவன் யார்? அவன் யாருடி? அவன் போன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ என் கூட வர. நான் உன் அத்தை. உன்னை எப்படியெல்லாம் வளர்த்த, உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்த, அந்த பாசம் அன்பெல்லாம் எங்கடி போச்சு? எவ்வளவு வீட்டு வாசல்ல வந்து என்ன நிக்கும்படியா பண்ணிட்ட, என்ன தலைகுனிய வச்சுட்டியடி. நீ வர வேண்டாம். நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இரு. நல்லா இருமா, நல்லா இரு.
சீதா, எப்போ அடுத்தவன் வந்து கோர்ட் ஆர்டர் காட்டி ஒரு வயசு பொண்ணு நம்ம வீட்டுல இருந்து கூட்டிட்டு போயிட்டானோ அப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சுமா. கமலிக்காக நீ கோர்ட்டுக்கு போனது தப்பு. ரிஷி வீட்டு வாசல்ல போய் நின்னது அதை விட தப்புமா.
சீதா, நீ எங்க போனதுதான் போன. அவளை தர தரன்னு இந்த வீட்டுக்கு இழுத்துட்டு வந்து கழுத்து நெரிச்சு கொன்னு இருக்கலாம். ஒரு நாள் துக்கத்தோட எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும். நீ இப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்திருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது.
அக்கா, கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் நம்ம குடும்பத்தோட மானம் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு. இதுக்கு மேல நீ அவகிட்ட பாசம் வைக்கிறதுல அர்த்தமே இல்லை.
சீதா, ராஜேந்திரன் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாதும்மா. என் காலத்துக்கு பிறகு இந்த குடும்பத்தை நீ தான் பார்த்துக்கணும். இவங்களையெல்லாம் நீ தான் கரை சேர்க்கணும். நீ ஏன் மனசு ஒடிஞ்சு போனா என்னால பார்க்க முடியலம்மா. ஒண்ணு செய்யட்டுமா? ரிஷி வீட்டுக்கு போய் அவன் கையை காலை பிடிச்சாவது கமலியை இங்க கூட்டு வந்துடுறம்மா.
வேண்டாம்ப்பா, நீங்களும் அங்க போய் அவமானப்பட வேண்டாம். கமலி ரொம்ப மாறிட்டாப்பா. கோர்ட் ஆர்டர் எடுத்துட்டு நாங்க போனதும் என்னை பார்த்த உடனே உடனே வந்துருவான்னு எதிர்பார்த்தேன். ஆனா அவ வரல. அவன் யாரோ மூணாவது மனுஷன். அவன் போவான்னு சொன்னதுக்கு அப்புறம் இவன் கிளம்புனா. எப்பா, அத்தை அத்தை என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்த, அந்த பாசம் எங்கப்பா போச்சு? வேணாம்ப்பா, இனிமே அவ பத்தி என்கிட்ட பேச வேண்டாம். அங்க நடந்தது என்னால மறக்க முடியல. என்ன கொஞ்ச நேரம் தனியா விட்டுருங்க.
கமலி, என்னாச்சுமா? எங்க கிளம்பிட்ட?
நான் எங்கேயோ போறேன் சார்.
இந்த வீட்டுல உனக்கு என்னம்மா குறை?